இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து முஸ்லீம், என் கூட வேலை செய்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, ஃபோனில் கூட ஃபோட்டோ வைக்க மாட்டோம், உயிருள்ள எந்த பொருளையும் நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஏன் அப்படி, அது ஏன் வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்விக்கான விளக்கமாக எனக்கு கொடுங்க.
அடுத்தது வந்து இந்த படம் வைக்கிறாங்க ஃபோனில் வந்து ஃபோட்டோ வைக்கிறதுக்கு வந்து, ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு சில பேர்கிட்ட கேட்கும்போது நான் ஃபோட்டோ ஃபோட்டோ கூட என் ஃபோனில் வைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்றாங்க. அது ஃபோட்டோ வைக்கிறது தப்பு கிடையாது, அவங்க தவறாக கூட விளங்கியிருக்கலாம். என்ன விஷயம் என்று சொன்னால், இஸ்லாம் உருவ வழிபாட்டை தடை செய்கிறது. இறைவன் ஒருத்தன் இருக்கிறார்கள் தான் எங்களுடைய கான்செப்ட். நான் உங்களுக்கு சொன்னேன், கடவுள் ஒருத்தர் தான். ஆனால் கடவுளுக்கு உருவம் கொடுக்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. இறைவனுக்கு உருவம் இருக்கிறது. இறந்த பிறகு நாளைக்கு மறுமையிலே விசாரிக்கின்ற போது யாரெல்லாம் வந்து இறைவனை காண்பார்கள் என்பதையெல்லாம் ஒரு பட்டியல் போட்டு இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. வானத்து முழு நிலவை பார்ப்பது போன்று இறைவனை அவர்கள் பார்ப்பார்கள். இறைவனுக்கு உருவம் இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே பகுத்தறிவை பயன்படுத்தித்தான் மனிதன் வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே உருவத்தை இறைவன் காட்டவே இல்லை. உருவத்தை வரையவும் கூட காட்டாதனாலதான் என்ன ஆயிருதுன்னா, கடவுளுக்கு விகாரமான விஷயங்களை தராங்க. சில இடங்களை பார்த்தா கடவுளை சாந்தமா வைக்கிறாங்க, சில இடங்களை கடவுளை பார்த்தா பயங்கரமா வைக்கிறாங்க. கடவுள்னா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை உருவத்துல கொண்டு வந்துடுறாங்க. உருவத்தை கடவுளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்கிறது. சில இடத்துல ஆண் உருவம், சில இடத்துல பெண் உருவம், சில இடத்துல நாலு கை, சில இடத்துல பத்து கை, சில இடத்துல ரெண்டு தலை, சில இடத்துல மூணு தலை, சில எனக்கு கடவுள் இல்லை. கடவுள்னாக்கா ஒரு அதிபயங்கர சக்தி என்று நினைத்து கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உருவத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூழல் ஏற்படுவதனால உருவ வழிபாட்டை இஸ்லாம் கட்டாயமாக தடை செய்கிறது. அதை விளங்கி கொண்டு கூட அந்த சகோதரர் என்ன பண்ணுவார்னா, நம்ம உருவம் வழிபாட்டுக்கு வந்துருமோன்னு நினைப்பார். அதாவது உருவ வழிபாடு என்று சொன்னால் நபிகள் நாயகர் என்ன பண்ணாங்கன்னா, உருவத்திற்கு தன்னுடைய மகள் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு வெளியே ஒரு ஸ்கிரீன் ஒன்று தொங்குது, அதுல ஒரு உருவப்படம் இருக்கிறது. அதை பார்த்து விட்டு நபிகள் நாயகம் அவங்க வீட்டுக்குள்ள போகாம வெளியே வந்துடுறாங்க. ரொம்ப பாசத்திற்குரிய நேசத்துக்குரிய மகள் அவங்க வீட்டுக்கு போறாங்க. எப்பவுமே அவங்களோட அன்பா பாசமா இருப்பாங்க. வீட்டுக்குள்ள வராமலே வெளியே போயிட்டாங்க. இது அவங்க மகளுக்கு செய்தி கேட்டு அவங்க நபிகள் நாயகத்துக்கிட்ட வராங்க. ஏ நீங்க வந்தீங்க வந்துட்டீங்களே அப்படின்னும் போது, உங்க வீட்டுக்கு வெளியே அந்த திரைச்சீலை இருந்தது, அதில் உருவப்படம் புதைக்கப்பட்டிருந்தது, அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் அந்த வீட்டிற்கு வானவர்கள் வரமாட்டார்கள் என்று சொல்லி நான் ரிட்டர்ன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்திமா அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய மகள் அந்த உருவ சிலையை எடுத்து அதை கட் பண்ணிடுறாங்க. துண்டு துண்டா கட் பண்ணி அதை வேறொரு வகைக்காக அதை பயன்படுத்துகிறார்கள். நபிகள் நாயகம் அதை கண்டிக்கிறார். அப்ப இது மேலே ஒரு உருவப்படம் என்பது ஒரு ஸ்கிரீன்ல வந்தது என்று சொன்னால் அது நாளைக்கு வழிபாடாக அது மாறும். இன்னைக்கு வரைக்கும் நபிகள் நாயகத்துக்கு உருவப்படம் கிடையாது. உலகத்துல எல்லா தலைவர்களுக்கும் சிலை வைக்கிறாங்க, நபிகள் நாயகத்துக்கு எங்கேயுமே சிலை கிடையாது. நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. அப்படி யாராவது ஒருத்தர் சிலை வைக்கிறேன்னு வந்தாங்கன்னு வைங்களேன், முஸ்லீம்களே எதிர்ப்பாங்க.
நபிகள் நாயகத்துக்கு தானே சிலை வைக்கிறாங்க, நீங்க எங்க எதிர்க்கிறீங்க? இது நாளைக்கு வேற மாதிரி நிலையை கொண்டு வரும். இன்னைக்கு சிலையா பார்ப்பாங்க, நாளைக்கு அது வழிபாடாக மாறும், மாறி இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு அம்பேத்கர் சிலை இருக்கு. அம்பேத்கர் வாழ்ந்தவர், வாழ்ந்து மரணிச்சிட்டார். இப்போ அவருடைய சிலை இருக்கு. சிலை தானே அது, அவர் அம்பேத்கரா? கிடையாது. ஓ, இந்தியா ஃபுல்லா சிலை வைக்கிறாங்க, எவ்வளோ ஆயிரக்கணக்கான சிலை வந்துருச்சு. ஒரு சிலையில இருக்கக்கூடிய தலையை உடைச்சிட்டாங்க. சிலை தானப்பா, ஒரு தலையை உடைச்சா அது என்ன ஆகும்னா பெரிய கலவரமா மாறுது, உயிர்கள் போகும். சிலை சிலையா இல்லை, அது நிலை மாறுகிறது. பெரியார் என்ன சொன்னார்னா, சிலை வழிபாட்டிற்கு போனவங்களை எல்லாம் இதுக்கு என்ன சக்தி இருக்குன்னு கேட்டார். சிலைக்கு எந்த ஆற்றலும் இல்லை என்று சொன்னவர் பெரியார். இப்ப அப்படியே மாறி இருக்கு, பெரியாருக்கு சிலை. நீங்க பெரியார் திடலுக்குள்ள போனீர்கள் என்று சொன்னால் பெரிய பெரியார் சிலை வச்சிருக்கிறாங்க. ஆனா சிலைக்கு ஒண்ணும் இல்லை, புரிந்து கொள்ளாதுன்னாரு. நீங்க என்னப்பா இன்னைக்கு பெரியாருக்கு சிலை வச்சிருக்கிறீங்க? சிலை வச்சது இல்லாம பிறந்த நாள் அன்னைக்கு போய் மாலையை போடுறாங்க. சிலைக்கு உணருமா? அதை பெரியார் உணர போறாரா? அப்ப அது எப்படி மாறும் என்று சொன்னால், முதல்ல போட்டோவா வரும், ஒரு வரைபடமா இருக்கும். அப்பா இறந்துருப்பார், வீட்டுல மாட்டுவோம். அம்மாக்காரங்க வந்து இவனுங்க கிட்ட என்ன தனியா விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி அங்க புலம்புவாங்க. கேட்க போறாரா? அதுக்கப்புறம் நாளைக்கு அதுக்கு அதை போட்டு அதை தெய்வமாக்கி அந்த மாதிரி போகக்கூடிய எத்தனையோ குல தெய்வங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. குலதெய்வங்களுடைய பட்டியலை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் முதல்ல உருவம் கொடுப்பாங்க, அப்புறம் அது வழிபாடாக மாறும். கடவுளே இல்லை என்று பேசிய புத்தர் இன்னைக்கு கடவுளாக மாறி இருக்கிறார். அன்புதான் கடவுள் என்ற சித்தாந்தத்தை பேசிய புத்தர் இன்னைக்கு கடவுளாக மாற்றப்பட்டிருக்கிறார். அப்ப இப்படி கடவுள் கொள்கை இந்த உலகத்துல எப்படி பரிணாம வளர்ச்சி அடையும் என்பதை அறிந்திருந்த இறைவன் இந்த உருவ படங்களுக்கு தடை விதித்ததின் அடிப்படையில தான் நபிகள் நாயகம் சொல்றாங்க, உருவப்படங்களுக்கு தடை. அப்ப அந்த தடையை வந்து இவங்க தவறா விளங்கிக்கிறாங்க. பெருசா ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அளவிற்கான உருவமாக இருந்தது என்று சொன்னால் அதை பயன்படுத்தக்கூடாது. அதே ஒரு உதாரணத்துக்கு உருவப்படம் பேப்பர்ல வருது, நியூஸ் பேப்பர்ல வருது. இந்த உருவப்படமும் நம்ம ஒரு போட்டோ ஃப்ரேம் போட்டு மாற்ற உருவப்படமும் ஒன்னானா கிடையாது. இது நாளைக்கு டஸ்ட்பினுக்கு போகும், இது குப்பை தொட்டுக்கு போகும். ஆனா நம்ம ஃப்ரேம் போட்டு மாட்டக்கூடியது அது வேறு நிலையை அடையும், அது மாறும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருவதனால தான் இதை வந்து அந்த உருவ வழிபாட்டை நாங்கள் இதுவரைக்கும் மேற்கொள்ளவில்லை. இதுவரைக்கும் இறைவனுக்கு நாங்கள் உருவம் தரவில்லை. உருவம் தந்தார் சவுதியில ஒரு அல்லா இருப்பார், துபாயில ஒரு அல்லா இருப்பார், அமெரிக்கால ஒரு அல்லா இருப்பார், இந்தியாவில் ஒரு அல்லா இருப்பார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உருவம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, மாறிக்கிட்டே இருக்கும். திருவள்ளுவருக்கு தாடி கிடையாதான். திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவருக்கு தாடி இல்லை. யாருக்கா தெரியுமா இது? ஆனா திருவள்ளுவர் சிலை என்று சொன்னாலே தாடி தான் இருக்கிறார், அது மாறிடும். அப்ப இந்த நிலையில தான் உருவ படங்களை தடை செய்திருக்கிறது.
எது தேவையோ அதை பயன்படுத்தி கொள்ளலாம், எது நிர்பந்தமோ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். முக்கியத்துவம் வாய்ந்த அந்த உருவங்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு உருவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற போது காலப்போக்கில் அது கடவுள் கொள்கையை, வழிபாட்டு முறையை அது உருவாக்கிவிடும் என்பதற்காக இஸ்லாம் அதை தடை செய்திருக்கிறது. அந்த முஸ்லீம் சகோதரர் கூட அறியாமையினால அதை செல்போனில் வைக்காம இருப்பார், அது அவர் நாளைக்கு வழிபாட்டுக்குரியவராக மாறிடுவார்ன்ற அந்த நம்பிக்கையின் காரணமாக அவர் வைக்காம இருப்பார். வைக்கலாம், தப்பு இல்லை. அழிந்து போகக்கூடிய அந்த போயிடும், ஸ்கிரீன் மாறிடும், அடுத்தடுத்த ஸ்கிரீன் வந்துடும், அது தவறு இல்லை. வீடியோ காட்சி போல, புகைப்படம் போல, பாஸ்போர்ட்டுக்கு எடுக்கிற போட்டோ மாதிரி அது வந்து தேவையான நிர்பந்தமான ஒன்றாக இருந்தால் அதை பயன்படுத்தலாம். வழிபாட்டுக்குரியதாக அது மாறிவிடும் என்ற எச்சரிக்கை இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கு. இதுதான் அதில் உள்ள ஒரு பதிவு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.